ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Abitha Jana. நான் அபிதா. நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு யூஸ் பண்ணி பச்சை பயிறு இனிப்பு களி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துட்டுலாம் வாங்க. பச்சை பயிறு இனிப்பு களி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு 200 கிராம் பச்சை பயிறு எடுத்துக்கிறேன் நான். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பிடி கைப்பிடி அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். பச்சை அரிசியுமே வந்து பச்சை பயிரோடு சேர்த்துட்டு ஒரு 2 இல்லை 3 முறை தண்ணி விட்டு அலசி எடுத்துடலாம். பச்சை பயிரும் பச்சை அரிசியும் அலசின பிறகு ஒரு 6 மணி நேரம் வந்து நம்ம ஊற விட்டுடலாம். ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 6 மணி நேரம் வந்து ஊறி இருக்குது. நான் ஊற விட்டு ஒரு 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், பச்சை பயிரும் அரிசியும் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ ஊறின பச்சை அரிசியையும் பச்சை பயிரும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு பச்சை பயிரையும் பச்சை அரிசியும். கூடவே பார்த்தீங்கன்னா அரையிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா பச்சை பயிரையும் அரிசியும் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தோசை மாவு பதத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம களி ரெடி பண்ண கிண்ட கிண்ட வந்து நமக்கு திக்னஸை கொடுத்துரும். அதனால தண்ணியாக இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரைச்சி இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஸ்வீட்னஸ்க்காக ஒரு 200 கிராம் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன் நான். இப்போ அந்த 200 கிராம் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு வெல்லம் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்தாச்சு. ஜஸ்ட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு வெல்லம் உருகிற அளவுக்கு ஹீட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லாவே வந்து மெல்ட் ஆகிருக்கு வெல்லம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி மைனூட் டஸ்ட், வெல்லம்ல இருக்க மைனூட் டஸ்டெல்லாம் நமக்கு வெளியில் வந்துடும். இப்போ வெல்லம் கரைசலை இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது பச்சை பயிறு இனிப்பு களி செய்யறதுக்காக பாட்டம் திக்கான ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன் நான். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை கடாயில் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஹீட் ஆன உடனே தேவையான அளவுக்கு முந்திரியை நெய்யோடு சேர்த்துட்டு முந்திரியோட கலர் வந்து மாறட்டும், அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்தெடுத்துடலாம். இந்த ரெசிபிக்கு பாட்டம் திக்கான ஒரு பேன் யூஸ் பண்ணால் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரியோட கலர் ஓரளவுக்கு மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருகின தேங்காயை நான் முந்திரியோடு சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஒரு மிதமான தீயில வறுத்தெடுத்துடலாம்.
இப்போ நம்ம சேர்த்துருந்த தேங்காய் துருகல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் போல் வறுபட்டு இருக்குது. இப்போ இந்த தேங்காய் துருகலையும் முந்திரியும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றி அப்படியே எடுத்து வச்சுட்டு முந்திரியையும் தேங்காய் துருகலையும் வறுத்தெடுத்த அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடுறேன். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சை பயிறு பச்சை அரிசி மாவை எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்தாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம் நம்ம கலந்து விட்டுட்டு இருக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்துருக்க மாவு தண்ணியாக இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா கெட்டி பதம் வரும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கை விட்டோம்னாலும் நமக்கு அடிப்பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய உருண்டைகளும் உள்ளே வந்து நமக்கு ஃபார்ம் ஆகிடும். அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஸ்டேஜில் நமக்கு இந்த மாதிரி நல்லா திக்காயிரும். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வெல்லம் கரைசலை ரெடி பண்ணி வச்சுருந்த வெல்லம் கரைசலை ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம் கூடவே. அடுத்தது ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டை சேர்த்துடலாம். ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு, களியோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டுருக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டுருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கடாயில் வந்து களி வந்து ஒட்டவே கூடாது. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி தேங்காய் துருகலை களியோட சேர்த்து இதையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட பச்சை பயிறு இனிப்பு களிக்கு எண்ணெய் குறைவாக தான் நான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இனிப்புக்காக வெல்லம் ஆட் பண்ணியிருந்தேன் 200 கிராம். பச்சை பயிறு 200 கிராம் எடுத்ததுனால 200 கிராம் வெல்லம் ஆட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இனிப்பு இஷ்டம்னு சொன்னீங்கன்னா இன்னும் கூட ஒரு 50 கிராம் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் தேங்காயும் களியோடு சேர்ந்து கலந்து முடிச்சாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இதையுமே ஒரு முறை கலந்துடலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட சுவையான பச்சை பயிறு இனிப்பு களி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கார்னிஷிங்காக வதக்கி வச்சுருந்த தேங்காய் துருகல் முந்திரியை சேர்த்துட்டு அழகாக சர்வ் பண்ணிட வேண்டியது தான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் வரப்போகிற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம சேனல் Abitha Janaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.